ரஜினிக்கு ஜோடியாக நடிக்க மறுத்த ஜெயலலிதா அது என்ன படம் தெரியுமா வாங்க பார்க்கலாம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஏழாவது பிறந்த நாள் சென்னையில் உள்ள ஜெயலலிதாவின் வேதா இல்லத்தில் அவரது திருவுருவ படம் வைக்கப்பட்டு அதற்கு மரியாதை செலுத்தப்பட்டது அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதாவின் வீட்டுக்கு சென்று திரு உருவ புகைப்படத்திற்கு தூவி மரியாதை செலுத்தினார் அப்போது அவருடன் அதிமுக முன்னாள் நிர்வாகி புகழேந்தி ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் ஜெய தீபா ஆகியோர் இருந்தனர் இதையடுத்து பேசிய ரஜினிகாந்த் தற்போது நாலாவது முறையாக வேதா இல்லத்திற்கு வருகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இங்கு முதல் முறையாக வந்தேன் இரண்டு பேரும் இணைந்து திரைப்படத்திற்கு நடிக்க பேச்சுவார்த்தை போய்கொண்டிருந்தது அதற்காக வந்தேன் இரண்டாவது முறை ராகவேந்திரா திருமண மண்டபத்தை அவர் திறந்து வைக்க அழைப்பு விடுக்க வந்தேன் மூன்றாவது முறை எனது பெண்ணின் திருமணத்திற்கு அழைப்பிதழ் கொடுக்க வந்தேன் ஜெயலலிதா இல்லாவிட்டாலும் அவரது நினைவு என்றும் அனைவரின் மனதிலும் நிலைத்திருக்கும் அவர்கள் வாழ்ந்த வீட்டில் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவர்களின் இனிமையான சுவையான நினைவுகளுடன் செல்கிறேன் என்றும் அவர் நாமும் வாழ்க என பேசியிருந்தார் இதில் நெட்டிசன்கள் பலரும் ரஜினிகாந்தும் ஜெயலலிதாவும் நடிப்பதாக இருந்ததா அது என்ன திரைப்படம் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர் அந்த வகையில் அது குறித்து இங்கு தெரிந்து கொள்ளலாம் அதாவது ரஜினிகாந்த் இன்று பேசும் போது எந்த திரைப்படம் என குறிப்பிடவில்லை என்பதால் அங்கு நடந்தது எந்த படம் குறித்த பேச்சுவார்த்தை என்பது நமக்கு சரியாக தெரியவில்லை ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஜெயலலிதா எழுதிய ஒரு கடிதத்தில் அவர் ரஜினியுடன் நடிக்க இருந்தது பற்றி தெரிவித்திருந்தார் ஜெயலலிதா தமிழக அரசியலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கால் பதித்தார் அதற்கு சில ஆண்டுகளுக்கு முன் அவர் சினிமாவில் இருந்து ஒதுங்கியிருந்தார் பொதுவெளியில் சில கருத்துக்கள் வளம் வந்தன அதாவது ஜெயலலிதாவுக்கு மார்க்கெட் இல்லை அவருக்கு யாரும் படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுக்கவில்லை என செய்திகளும் வெளியாகின இது ஜெயலலிதாவின் காதுகளையும் எட்டியது உடனே ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அதே போயஸ் கார்டன் வேதா இல்லம் லெட்டர் ஹட்டில் கடிதம் ஒன்றை வெளியிட்டிருந்தார் அந்த கடிதத்தில் அவர் எழுதியிருந்ததாவது எனக்கு வந்த சில வாய்ப்புகளை நானே வேண்டாம் என்று சொல்லி தவிர்த்துவிட்டேன் பாலாஜி தயாரிப்பில் ரஜினிக்கு ஜோடியாக கதாநாயகி வாய்ப்பு எனக்கே முதல் முதலில் வந்தது என்பது உங்களில் பலருக்கும் தெரிந்திருக்காது நான் அதை வேண்டாம் என நிராகரித்த பின்னரே பாலாஜி அந்த கதாபாத்திரத்திற்கு ஸ்ரீபிரியாவை ஒப்பந்தம் செய்தார் என எழுதியிருந்தார் மேலும் ஜெயலலிதா எழுதிய அந்த கடிதத்தில் இந்தியாவின் முன்னணி திரைப்பட தயாரிப்பாளர்களில் ஒருவர் பாலாஜி மற்றும் தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என அனைவருக்கும் தெரியும் அப்படி இருக்க இவ்வளவு பெரிய வாய்ப்பை நான் நிராகரிக்க முடியும் என்றால் மீண்டும் நடிப்பதற்கு நான் சிறிதும் விரும்பவில்லை என்பதை இது உறுதியாக நிரூபிக்கவில்லையா என அவர் எழுதியிருந்தார் சுஜாதா தயாரிப்பில் கிருஷ்ணமூர்த்தி பில்லா திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியானது இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் கலக்கியிருப்பார் பழிவாங்க வருவதும் அதன் பின் பில்லா போல் நடிக்கும் ராஜப்பா கதாபாத்திரத்தை காதலிக்கும் ராதா கதாபாத்திரத்தில் நடிக்கவே ஜெயலலிதாவிடம் முதலில் பேச்சுவார்த்தை நடந்துள்ளது ஆனால் அது கைகூடவில்லை ரஜினிகாந்த் கடைசி வரை ஜெயலலிதாவுடன் திரைப்படத்தில் நடிக்கவில்லை ஜெயலலிதா கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பி லெனின் இயக்கத்தில் நதியை தேடி வந்த கடல் என்ற திரைப்படத்தில் நடித்து திரைத்துறைக்கு முழுக்கு போட்டார் பிற்காலத்தில் அரசியலுக்கு வந்த பின்னர் ஜெயலலிதாவுக்கும் ரஜினிக்கும் கடுமையான மோதல் போக்கு இருந்தது வேறு கதை